Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு அற்புதமான அக்ரி லேண்ட், அதாவது விவசாய தோட்டம் தான் பார்க்க வந்திருக்கோம். விவசாய தோட்டம், விவசாயத்துக்கு சிறந்த இடம், ஏற்ற இடம் சொல்லலாம். விவசாயத்துக்கு ஏற்ற தோட்டம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ 1 ஏக்கர் 20 சென்ட்ல ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. மொத்த விலை அப்படியே 60 லட்ச ரூபா சொல்றாங்க. 55 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம். மொத்தம் வந்து 1 ஏக்கர் 20 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு விவசாய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடியில் அமைஞ்சிருக்குது. இபி சர்வீஸோடு ஒரு அற்புதமான ஃப்ரீ இபி சர்வீஸு, அதாவது அக்ரி லேண்டுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க இல்லையா, அது போல் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. விவசாய இடம் தேடிட்டு இருக்கீங்க, ஒரு பாக்கன்று வைக்கணும், ஒரு தென்னங்கன்று வைக்கணும், ஸோ நெல் வச்சு நல்லா ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் ரொம்ப நாள் நிற்காது. ஏன்னா 55 லட்ச ரூபாய்க்கு 1 ஏக்கர் 20 சென்ட் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக சில நம்பர் ப்ராப்பர்ட்டி டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த அக்ரி லேண்டை உங்களுக்கு சொந்தமாக்கி. Thank you for.